சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டு இப்போ முகத்தை திருப்பி வச்சுட்டு படுத்திருக்கீங்க.
எனக்கு மட்டும் என்ன ஆசையா இப்படி வந்து படுத்துருக்கணும்னு?
சரி பரவாயில்ல விடுங்க. ஆமாம், அங்கே என்னதான் நடந்துச்சு?
நான் ட்ரெயினை கேன்சல் பண்ணிவிட்டு பஸ்ஸில் போனேன். நீ சொன்ன மாதிரியே தண்ணி பூரா ரோட்டு நடுக்க போயிட்டு இருந்துச்சு. பஸ்ஸை ஒரு இடத்துல நிறுத்திட்டாங்க. வண்டியெல்லாம் எங்கேயும் போகாதுன்னு சொன்னாங்க. சரி என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிவிட்டு உனக்கு ஃபோன் பண்ணலான்ட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் நேரம் கழித்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஒரு டீ கடை பக்கத்தில் இருந்துச்சு. பஸ்ஸை விட்டு தான் இறங்குனேன். வழுக்கி விழுந்தேன் பாரு, இடுப்பு அடிபட்டு போச்சு.
சரி எப்படியும் ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து சேர்த்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, பயப்படாதீங்க.
நீ அன்னைக்கு என்ன சொன்ன கேட்டிருந்துருக்கலாம்.
அந்த மழையிலையும் தண்ணியிலையும் பஸ்ஸே போகாத நிறுத்திட்டாங்க. நீங்கள் எந்த நம்பிக்கையில் இறங்குனீங்க?
கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சா, சூடாக டீ சாப்பிடலாமேன்னு நினச்சிட்டு டீ கடை தானே போயிட்டு வந்துடலான்னு நினச்சி இறங்கினேன்.
சரி, இன்னும் ஒரு வாரம் பெட் ரெஸ்ட்டில் இங்கே ஹாஸ்பிட்டல்லே தான் இருக்கணுமா? இங்கேயாவது ஆடாமல் அசையாமல் இருங்க.
ஆடாமா அசையாமையா? ஒரு வாரமாவா? என்னால் முடியாது. நம்ம சாயந்தரமே கிளம்பலாம் வீட்டுக்கு.
கொஞ்சம் அன்னைக்கு நடந்ததை நினச்சி பாருங்கள்.
மருமகளை வீட்டை பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம மக வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
அவர் கம்பெனி வேலையாக வெளியில் போயிட்டார். வர ஒரு வாரம் ஆகுனாங்க. அதுக்குள்ளே நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். அத்தை.
ஆ மருமகளே வந்துட்டியா? நான் கூட வந்துட்டு ஒன்று சொல்லணும்னு நினச்சி நீயே வந்துட்ட.
ஆமாத்த, நான் கூட உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல தான் வந்தேன். அவங்க வெளியூர் போயிட்டாங்க, கம்பெனி வேலையாக வர ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், என்கிட்ட சொல்லிட்டு தானே போனா, இது என்னத்தை நீ புதுசாக வந்து சொல்கிற?
அதான் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரம் கழித்து வரேன்.
என்ன மருமகளே, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து 2 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே என்னத்தை போகிற? சும்மா சும்மா போய் அவங்களுக்கு செலவு வச்சுக்கிட்டு. நீ எங்கேயும் போக வேணாம், இங்கே தானே இரு. நான் என் மக வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி நீங்கள் போயிட்டு வாங்க அத்தை, நானும் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏ என்ன பேசுகிற? 2 பேரும் ஊருக்கு போயிட்டா வீட்டில் உள்ளவங்களாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது?
மாமா மட்டும்தானே அத்தை, ஹோட்டலில் சாப்பிட்டுக்குவாங்க.
அதெல்லாம் செட் ஆகாது. நீ இரு வீட்டில், நான் ஒரு வாரம் போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வாங்க அத்தை. ஆமாம், எந்த ஊருக்கு போகிறீங்க?
என் மக வீட்டு ஊரை கூட மறந்துட்டியா நீ? சென்னையில் தானே இருக்காங்க.
அட அத்தை, சென்னை போக போகிறீங்களா? நியூஸை பார்த்தீங்களா இல்லையா? மழை சொல்லியிருக்காங்க. பஸ்ஸெல்லாம் மழை அதிகம் பெஞ்சு போகிற போகிற இடத்துல நின்றுக்குதான். நீங்கள் இடையில பஸ் நின்னா என்ன பண்ணுவீங்க?
நான் நல்லா தான் யோசிச்சிருக்கேன். நான் ட்ரெயின்ல போக போகிறேன்.
நீங்கள் எதுக்கு இந்த ரிஸ்க் எடுக்கிறீங்க?
உனக்கு ஒன்றும் தெரியாது மருமகளே. பக்கத்து வீட்டு கமலா இல்லை, அவள் வீட்டுக்கு மருமக வந்ததையும் அவள் எங்கெங்கே போய் இருந்துட்டு வந்தா தெரியுமா? மக வீட்டுக்கு, அவங்க அக்கா வீட்டுக்கு, அவங்க தங்கச்சி வீட்டுக்குன்னு. நான் எங்கேயுமே போகல. என்னை ஒரு மாதிரியே நினைப்பா.
அட அத்தை, அவங்க நினைக்கிறதுக்காக போக வேண்டாம். நீங்கள் மழை விட்டதையும் போயிட்டு வாங்க. நானே கூட உங்களை கூட்டி வந்து விட்டுட்டு வரேன்.
எனக்கு என்ன போக தெரியாதா என்ன? நீ கூட்டியாந்து விடுறதுக்கு எப்படி நம்மள இருக்க சொல்லிட்டு இவ ஊருக்கு போகலான்னு பாப்பாப்பல.
அத்தை சொன்னால் புரிஞ்சுக்கோங்க. இடையில ரயில் சேவையெல்லாம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நீங்கள் எங்கே தங்க முடியும்? இங்கே வந்து உங்களை கூட்டிகிட்டு வரவும் முடியாது. அதனால் அங்கங்கே வெள்ளம் போயிட்டுருக்கு, பாலம்லாம் உடையுதுன்னு சொல்கிறாங்க. இந்த மழை நேரத்தில் நீங்கள் சென்னை போக வேண்டாம்.
இப்போவே நமக்கு ஆர்டர் போடுறா. இவ சொல்கிறத நம்ம கேட்கணுமா?